நான் இப்போ மிக்ஸ் பண்ணிக்க உங்களுக்கு வருது போடல, எனக்கு இது காணும். தேவையானது எல்லாமே வதக்கி அதை நான். ஹாய், அப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு ஒரு புட்டு செய்ய போகிறேன். நான் இந்த மாவை வறுத்து செய்ய போகிறேன். வறுத்து செய்தால் சூப்பர் டேஸ்ட். அந்த வாசம் நீங்கள் வறுக்கேக்கியே நான் நல்லா வறுத்தெடுக்க போகிறேன். இது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும், இல்லையாண்டா அடியில் எரிஞ்சிடும். இதுதான் கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாவு வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். வறுபட்டு வந்தோடனே மேபி ஒரு டென் டுவெல் மினிட்ஸ் ஆகும். அப்படி நல்லா வறுபட்டால் தான் புட்டும் சாஃப்டாக இருக்கும். வறுபடாமல் எடுத்தால் புட்டு சாஃப்டாக வராது. உங்களுக்கு வறுபட்டோடனே கா நல்ல வாசம் வருது. இது எவ்வளவுக்கு வறுபட்டு வாசம் வருதோ அப்போ தான் அந்த புட்டு நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் எப்படி வச்சு வறுக்க உங்களுக்கு டைம் காணாதுன்னு சொன்னால் மைக்ரோவேலையும் வச்சு எடுக்கலாம். அது டிபெண்ட் உங்களோட மைக்ரோவேவ் எப்படி ஹீட் ஆகுமெண்டு. மைக்ரோவேல கூட ஒரு வச்சு ஒரு ஒரு கப் மா எடுத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் செவன் மினிட்ஸில் அது வறுபட்ட வாசமே வரும். கலரும் சேஞ்ச் ஆகி வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அந்த வாசமும் கலரும் சேஞ்ச் ஆகி வரைக்கும். நான் இப்போ இதுக்குள்ளே உப்பு போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். காவாசி அரைவாசிக்கு கொஞ்சம் கூட எடுத்திருக்கிறேன். நான் புட்டுக்கு சம்பல் செய்ய போகிறேன். வெங்காயம், இஞ்சி, உள்ளி எடுத்திருக்கிறேன், இஞ்சி எடுத்திருக்கிறேன். மற்ற நெல்லிக்காய் இருந்தபடியாக போடுறேன். அது கட்டாயம் போடணும் இல்லை, உங்களுக்கு விரும்பினா போடலாம். மற்றது கொஞ்சம் மல்லியில் கருவேப்பிலை, கொஞ்சோண்டு புளி, மற்றது நான் தேங்காய் கொஞ்சமாக எண்ணெய். உள்ளி வந்து அந்த பச்சை மணம் இருக்காமல் இருக்கிறதுக்காகத்தான் நான் கொஞ்சம் பொரிக்கிறேன், போடுறேன். இஞ்சி ஒரு எவ்வளவு எதுன டேஸ்ட்டு நல்லா வதங்கட்டுக்கும் அந்த போடுறேன். நீங்கள் நெல்லிக்காய் இல்லையா மாங்காய் யூஸ் பண்ணலாம். ஃப்ரெஷ் சில்லி தான் போட போகிறேன். அதை நீங்கள் முதலையே போட்டீங்கன்னு சொன்னால் எரிஞ்சிடும். அப்போ நீங்கள் ஏர்லியாக போடக்கூடாது. உங்களுக்கு எவ்வளவு சம்பல் செய்ய போகிறீங்க, எவ்வளோ ஸ்பைசி வேணுமன்றதுக்கு மாதிரி போடலாம். ஏன்னா ஃப்ரோசன் தேங்காய் பூ தான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் நல்லா இருக்கும். அதை இதில் அவை இதை வதக்கி எடுத்துட்டேன். இதுக்கு தேவையான உப்பு போடுறேன். பேந்துன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் இவ்வளோ உப்பு மோஸ்ட்லி இது காணும், பேந்து பார்ப்போம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மா நல்லாவே கொஞ்சம் மாறிட்டுது. நிறைய ஆற வேணுமண்டில்ல, கொஞ்சம் மாறினா காணும். கொதிக்கணும் மண்டியில் ஓரளவு ஆற விட்டுட்டு இதுக்கு தேவையானது நீங்கள் எவ்வளோ தண்ணி அளவெல்லாமே தெரியாது. ஏன்னு சொன்னால் உங்களோட மா எவ்வளவுக்கு வறுபட்டிருக்கோ அவ்வளவுக்கு தண்ணி நிறையவே வேணும். அது தண்ணி எவ்வளோ வேணுமென்னு தெரியாது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைக்க புட்டு பதம் வரைக்குள்ள எடுக்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட வேணும், நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. புட்டு மா ஆறட்டுக்கும் அன்றைக்கி இதை சம்பல் செய்துட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
சம்பல் ரெடியாக இருக்குது. முடியாது பாருங்க. புட்டு மாவு வந்து நான் குழைச்சேன். எனக்கு நிறைய அந்த மா மணல் மாதிரி இருந்தால் விருப்பம் இல்லை. கொஞ்சம் பெருசாகவும் இப்படி இப்படி கட்டியாக இருந்தால் தான் புட்டு விருப்பம். தண்ணி கொதிச்சிட்டுது. எனக்கு இது காணும். இது ஒரு த்ரீ மினிட்ஸில் அவிஞ்சிடும். அவிஞ்சோடனே நான் உங்களுக்கு காணும். ஆவி வருது, அவிஞ்சிட்டுது. நான் நல்ல மா புட்டும் சம்பல் இடித்த சம்பலும் ரெடியாக இருக்குது. பாருங்க, பார்க்கவே நல்ல வடிவாக இருக்குது. அந்த வறுத்த மாவில் நீங்கள் புட்டு செய்தீங்கன்னு சொன்னால் அந்த வாசமே உங்களை சாப்பிட வேணுமென்று வைக்கும். நல்ல டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் உங்களோட வீட்டை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கோ. சம்பளம் நீங்கள் ஒருக்கா சாப்பிட்டா பேருந்து விட மாட்டீங்க. எப்பயுமே உங்களை சாப்பிட சாப்பிட சொல்லும். நீங்களும் இப்படி உங்களோட வீட்டில் செய்து பாருங்கோ. உங்களோட ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கோ. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. எங்களோட சேனலை என்கரேஜ் பண்ணுங்கோ. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கோ. எங்களோட சேனலுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you. நான் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.